மாநகராட்சிக்குள்ளேங்க. ரெண்டு சென்டில் கிழக்க பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. அருமையாக வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது லேண்ட் அளவுங்க இருபதுக்கு நாற்பத்தி ரெண்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்காங்க. நல்ல அம்சமாக இருக்குங்க வீடு. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க, பத்திர ஆஃபீஸர் பக்கத்துலங்க. நெருப்புச்சல் பத்திர ஆஃபீஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம டெய்லி வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து கிடைக்குங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வீடியோ உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் தகுந்த மாதிரி வீடு கண்டிப்பாக கிடைக்குங்க. இதோட பட்ஜெட் வந்து ஓனர் கேட்குற விலை வந்து நாற்பது லட்ச ரூபாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன போர்ட்டிக்கோங்க. லெஃப்ட் சைடில் டெப்ஸ் வந்து டெப்ஸ் கீழே உங்கள் இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. போர் தனித்தொட்டி ஆப்ஷன் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தா பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஹாலுங்க. வால் சீல்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் எட்டுக்கு எட்டுங்க. எல் டைப்பில் போட்டு கிரானைட் போட்டு பக்காவாக ரெடி ரெடியாக இருக்குங்க. ரெடி டு மூவில் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்க. அட்டாச் வந்ததுங்க. இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினொன்றுங்க. அதில் அட்டாச் வரலைங்க. வீடு செங்கல்ல கட்டின வீடுங்க. டிடிசிபி பிளான் அப்புலாம் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.